வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீயரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. TN 41 Pollachi registration number கொண்ட டிராக்டருங்க. வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கே கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. பின்னால் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ரீட்டெட் பண்ணுற கண்டிஷனுக்கு இருக்குதுங்க. வண்டிகளை எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா பராமரிப்பு வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாம் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,65,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்சி டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.